இந்த கருப்பன் பௌர்ணமி வரத்தோடு அல்லவா இன்று உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். வெற்றி வாகை சூடும் தருணத்தை நெருங்கிவிட்டாய். அதனால் மற்றவர்களின் விமர்சனத்தை எல்லாம் நீ காதில் வாங்கி கொள்ளாதே. நான் எப்படித்தான் சென்றாலும் என்னதான் சென்றாலும் அவர் எனக்கு பட்டத்தை அல்லவா கொடுத்து கொண்டு இருக்கின்றார். செய்யாத தவறுக்கல்லவா தண்டனையை அனுபவித்து கொண்டு இருக்கின்றேன் என்று நீ அழுது கொண்டிருக்கின்றாய். அழாதே என் தங்கமே. உன்னை அழ வைத்தவர்களையும் உன் மனதை சிதைத்தவர்களையும் இந்த கருப்பன் பதம் பார்ப்பதற்குத்தானே வந்திருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் யோசித்து யோசித்து உன் நிலைமையை நீ கீழே தவறிவிட்டு கொண்டே இருக்கின்றாய். நீ எப்பொழுது நான் என்னும் அகங்காரத்தை விட்டுவிட்டு என்னிடம் வந்து சரணடைந்தாயோ, இந்த கருப்பனை கதி என்று நினைத்து கொண்டாயோ, அன்று முதலே என் பிள்ளைக்கான பிரார்த்தனை ஒவ்வொன்றையும் நான் செய்து முடிப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். மனதில் இருக்கின்ற விஷயத்தை பற்றி எல்லாம் நீ அங்கு கலங்கிக் கொள்ளாதே. ரொம்ப நாளாக என்னிடம் எதிர்பார்த்தது எதுவென்று புரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு இப்பொழுது உனக்கு வெற்றியை கொண்டு வருவதற்காக வந்திருக்கின்றேன். நீ கவலைப்படாமல் என்னை வணங்கிவிட்டு செல். மீதியை இந்த கருப்பன் நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கென்று நான் எழுதியதை உன்னிடத்தில் கொண்டு சேர்க்கப் போகும்போது இடையில் யார் வந்தால் என்ன? அதை பற்றி நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? என் பிள்ளையே, உன் பாதுகாப்பை பற்றி ஒரு பொழுதும் அஞ்சாதே. உன் பாதுகாப்பாக நான் உன்னை சுற்றி சுற்றி இருந்து கொண்டு இருக்கும் போது அப்பா என்ற குரலுக்கு அர்த்தத்தை இனிதான் நீ காணப்போகிறாய். அடுத்தது என்ன, அடுத்தது என்ன என்று நொடிக்கு நொடி பதற்றத்தோடு வாழும் என் பிள்ளையே, உன்னை ஏமாற்றிவிட்டு உன்னை அலை வைத்து விட்டு அங்கு நிம்மதி பெருமூச்சு விட்டு விடலாம் என்று நினைத்து கொண்டு இருப்பவரின் மத்தியில் உன் வாழ்க்கையை அங்கு மிக பெரும் வெற்றிக்குத்தான் இங்கு அழைத்துச் செல்லப் போகிறேன். நீ நினைக்கின்றாய், இவர் வெறும் கல்லாகத்தானே இருந்து கொண்டு இருக்கின்றார், இவரால் என்ன செய்துவிட முடியும் என்று உன் துரோகிகள் உன்னை பார்த்து அங்கு வசை பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். நீயோ அவரிடம் எத்தனை முறையோ சொல்லிவிட்டும் பார்த்தாச்சு. நான் அவர்களை பார்த்து கொள்கிறேன். இந்த கருப்பன் யார் என்று நிரூபிக்க வேண்டிய காலகட்டத்தை நெருங்கியாச்சு. என் தங்கமே, இனியும் உன் மனதில் இருக்கின்ற கவலைகளை நினைத்து நீ கலங்கிக் கொண்டு இருக்காதே. உன்னுடைய வேண்டுதலை எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்று நான் யோசித்து விட்டேன். அதை உன் கையில் சேர்க்கத்தான் வந்திருக்கின்றேன். எதை பற்றியும் எப்பொழுதுமே ஆழ்ந்த சிந்தனைகளோடு உன் மனதிற்குள் வைத்து கொண்டு இருந்தால் அது உன் மனதை காயப்படுத்தி ரணப்படுத்தி கொண்டுதான் இருக்கும். நான் ஒரு பொழுதும் என் முடிவில் இருந்து நான் மாறப்போவதே கிடையாது. நான் வாக்கு கொடுத்தது கொடுத்ததுதான். என் பிள்ளைக்கு சத்தியத்தின் உண்மையை உணர வைப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். அதன் பிறகு எதற்காக சற்றும் யோசிக்கிறாய்? உன் நல்வாழ்வுக்காகவே இம்மண்ணுலகில் நான் மறுபடியும் உனக்காக உன்னை தேடி வந்திருக்கும் போது உன் வேண்டுதலை நிறைவேற்றாமல் இருப்பேனா? இந்த கருப்பன் இருக்க கலக்கம் எதற்கு என்று நினைத்து கொண்டு நீ அடுத்தடியை தைரியமாக எடுத்து வை. முதலில் எந்த ஒரு விஷயத்தை செய்ய தொடங்கும் போதுதான் உன் மனதில் பதற்றம் இருக்கும். அந்த பதற்றமும் சரியான நிலையில் இருந்து கொண்டால் அது உனக்கு நல்லதாகத்தான் இருக்கப் போகிறது. அதை தாண்டி உனக்கான வெற்றியை ஒவ்வொரு முறை தீர்மானிக்கும் போது நீ எதற்காக கலங்கிக் கொண்டே இருக்கின்றாய்? உனது வளர்ச்சியும் மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்காகவே உன் கருப்பன் உன்னோடு இருந்து கொண்டு இருக்கின்றேன். மற்றதை பற்றியெல்லாம் நீ மனதில் நினைத்து கொண்டு நீ கலங்கிக் கொண்டு இருக்காதே. அவர்கள் அப்படித்தான் என்று நீ நகர்ந்து கொண்டே இரு. உனக்கு வெற்றியை தருவதற்கு இந்த கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் விமர்சனங்களை பற்றி நீ நினைத்து கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, கடலில் கல்லெறியும் போது கல் கரையுமா இல்லது கடல் தண்ணி தான் குறையுமா? இல்லைதானே. யாருக்கும் எந்த லாபமும் கிடையாது, இதில் எந்த நஷ்டமும் கிடையாது. அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற சம்பவத்தை நினைத்து நீ பதற்றமாகவும் பயமாகவும் இருந்து கொண்டால் உன் வாழ்க்கையின் அடுத்த நிலையை அடைவது கடினமாக இருக்கும். அதையெல்லாம் தாண்டி ஜெயிப்பதுதான் வாழ்க்கை. அதற்காக நீ என்ன செய்ய வேண்டும் என்றுதானே நினைத்து கொண்டு இருக்கின்றாய். உன் வைராகியத்தை மட்டும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு விடாதே. விரைவில் நீ மகிழ்ச்சியின் எல்லைக்கு செல்லத்தான் போகிறாய். உன் பிரச்சனைகள் எதுவானாலும் உன்னை அழ வைத்தவர்களை நான் பதம் பார்க்கத்தான் போகிறேன். என்னை வணங்கிவிட்ட பிறகும் நீ எதற்காக மனமருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? என் பூஜைக்கான வரமுறைகளும் கிடையாது. நான் உன்னை அப்படி செய் இப்படி செய் என்றும் சொன்னது கிடையாது. நீ அங்கு தொலைதூர இடத்தில் இருந்து கொண்டு ஏழு கடலுக்கு அப்பால் பட்டு இருந்து கொண்டு இருந்தாலும் செய்வதென்று அறியாது நீ உடனே இந்த அப்பாவை பெயரை மட்டும் அப்பா கருப்பசாமி என்று மட்டும் என்னிடம் நீ அங்கு சொல்லிவிட்டு பார். நீ கண்மூடி முழிப்பதற்குள் உன் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதை தீர்த்து வைத்துதான் உன் கண்ணெதிரே நான் தோன்றுவேன். என் பிள்ளையே, நமக்கு இப்படியாகிவிட்டதே என்று எண்ணிக்கொண்டிருப்பதை தாண்டி இதிலிருந்து மீண்டு வருவதற்கான வழியை தேடிக்கொண்டே இரு. உனக்கு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். அந்த பாடத்திலும் நீ முழு மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி பெறுகின்ற சூழ்நிலையை உருவாக்கி இருக்கும்போது உன் அனுபவம் உனக்கு அடுத்தடுத்த விஷயத்திற்கு அங்கு பயிற்சியாக இருந்து கொண்டு இருக்கின்றது என்பதை மட்டும் உணர்ந்து கொள். எந்த ஒரு கஷ்டத்திலும் நேர்மையாகவே இருந்து செயல்படு. உன் நேர்மைக்கான பலனை இந்த கருப்பன் நான் தர வந்து இருக்கும் போது என் தங்க பிள்ளையே, ஏதோ ஒன்றை நினைத்து கொண்டு உன் மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய். குறை மட்டும்தான் வந்து கொண்டு இருக்கின்றதோ என்று நினைத்து விடாதே. குறையை தாண்டி நீ வாழ்க்கையில் தொலைத்த விஷயங்களையும் நீ இழந்து விட்ட விஷயங்களையும் உனக்கு தருவதற்கு இந்த கருப்பன் வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்தும் மனம் வருந்தாதே.
எல்லா சூழ்நிலையிலும் நம்மளுடைய பிரச்சனைகளும் குறைகளும் மட்டும்தான் நாம் பின்னே வந்து கொண்டு இருக்கின்றது. அப்படி என்றால் நான் அதிலிருந்து எப்படி தப்பித்து கொள்ள போகிறேன் என்று இப்போதிலிருந்தே உன்மனம் பதற்றமடைகிறாய். என் தங்கமே, இந்த கருப்பன் இருக்க, இந்த கருப்பனின் ஆயுதம் உன்னிடத்தில் இருக்க நீ எதற்காக மனம் தளர்கிறாய்? எல்லா வெற்றியிலும் இருந்து உனக்கான வெற்றியின் பாதையை தீர்மானித்து உன் தடைகள் எல்லாவற்றையும் அகற்றிவிட்டு உனக்கு நல்லதை செய்வதற்குத்தானே இந்த கருப்பசாமி வந்திருக்கின்றேன். உனக்கான காலமும் நேரமும் கைகூடி வந்து விட்டது. எனக்கெல்லாம் நல்ல நேரம் வராதா என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே நல்ல நேரத்தை ஆரம்பித்து வைத்து உன் வாழ்க்கையை வெற்றியாக்க வந்திருக்கும் போது உன் அப்பன் இன்னமும் நான் இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன் என்ற உணர்வை உனக்கு உணர்த்ததான் போகிறேன். நீ நினைக்கின்றாய் நம் வாழ்க்கை எதிர்பார்ப்பது போல் அமையவில்லையே என்று. நான் உன் வாழ்க்கையை மாற்றியமைக்கக்கூடிய சக்தியே உன்னிடமே நான் உணர்த்துவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உன் முயற்சியை விட இந்த உலகில் விலை உயர்ந்தது எது தங்க பிள்ளையே? அதனால் எடுத்துக்கொண்ட முடிவினிலும் எடுத்துக்கொண்ட முயற்சியிலிருந்து மட்டும் விலகி விடாமல் வருகின்றது வரட்டும், அதை என் அப்பன் பார்த்து கொள்வான் என்பதில் தெளிவாகவே இரு. நீ என்னை நம்பி வந்து விட்டாய். நீ உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதில் இங்கு உறுதியாக இருந்து விட்டாய். அப்படி இருக்கும்போது கண்மூடித்தனமாக இனி செயல்படும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் பாதியிலே விட்டு விடுவேனா என கரை சேர்ப்பதற்குத்தான் கரை சேர்வதற்குத்தான் உன் கரத்தை நான் பற்றி இருக்கின்றேன். எத்துணை சோகங்கள் வந்தாலும் எத்துணை இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் என்னை தாண்டி எதுவும் நடக்காது என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. உனக்கான பிரச்சனைகள் அத்தனையும் தீர்த்து வைத்து உனக்கான வெற்றியின் பயணத்தை தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதற்காக தங்க பிள்ளையே மனமருந்தி கொண்டு இருக்கின்றாய்? உன் வாழ்வையே பல மடங்காக நான் உயர்த்தப் போகிறேன். என் கண்ணே, உன் மனம் குளிரும் போகப் போகிறது. உன் வாழ்க்கைக்கான தேடலை தேடுவதற்கு நீ அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டிருக்கின்றாய். அங்கே போனால் உன் கேள்விக்கான பதில் கிடைத்து விடுமா? இங்கே போனால் உனக்கான நேரம் நல்லதாக பிறந்து விடுமா? இந்த எதிர்திசையில் நின்று கொண்டு இருந்தால் தொழிலும் தொழில் சார்ந்த விஷயமும் நல்லதாக நடக்குமா என்று நீ ஏதேதோ நினைத்து கொண்டு இந்த கருப்பனை மறந்து கொண்டிருக்கிறாய். மறக்காதே, எந்த சூழ்நிலையிலும் என் அப்பன் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை வந்துவிடப் போகிறது என்பதை மட்டும் நீ தெளிவாகவே இரு. உன்னை நான் எப்படி அங்கு சரி பண்ண போகிறேன் என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். கண்ணீர் விட்டு அழ வைத்தவர்களை இந்த கருப்பன் நான் பார்த்து கொள்ள இருக்கும்போது உன் மனதை பதற்றத்தோடு வைத்து கொள்ளாதே. அந்த படபடப்புக்கான தருணங்கள் எல்லாம் முடிந்து உன் வாழ்க்கை வெளிச்சத்தை நோக்கி பயணிக்கும் நேர காலத்தை நீ நெருங்கிவிட்டாய். அதிசக்தி வாய்ந்த நாளில்தான் என் பிள்ளையை தேடி வந்திருக்கும் போது உன் மனதில் நீ எதை நினைத்தும் வருந்தாதே. நடப்பது நடக்கட்டும் என் தங்கமே. உன் மனதிற்குள் இருக்கின்ற வலியை உணர்ந்து கொண்டும் புரிந்து கொண்டும் தான் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் கடந்து வந்து உனக்கான நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் பெறுவதற்கான வெற்றியை அங்கு கொண்டு விட்டாய். இனி உன் வாழ்க்கையை நினைத்து நீ வருத்தப்படாதே. உன் வாழ்க்கையின் முடிவை நினைத்து நீ பதற்றப்படாதே. எல்லாம் உனக்கு சாதகமான நிலையைத்தான் இங்கு வந்து சேரப்போகிறது. எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த ஒன்றிலே உனக்கான வெற்றியை நான் ஆரம்பித்து வைக்கப் போகிறேன். வந்துவிடு என் தங்கமே. உனக்கு நல்லதையும் நம்பிக்கை தரும் விஷயத்தையும் இந்த கருப்பன் நடத்தி தர வந்திருக்கும் போது எந்த விஷயத்திலிருந்தும் உனக்கு வெற்றியைத்தான் கொடுக்கப் போகிறேன். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.